வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலோட இந்த வார ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. யாருக்குமே விருப்பம் இல்லைன்னாலும் சேரன் எப்படியாவது கல்யாணம் பண்ணி ஆகணும்னு அந்த பொண்ணுக்கு ஓகே சொல்லிடுறாரு. அவங்களும் வந்து பார்த்து பேசிட்டு வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு போறாங்க. வீட்டில் எல்லாரும் பயங்கர அப்செட்டா இருந்தாலும் சரி சேரனுக்கு பிடிச்சிருக்குன்றதுக்காக ஒத்துக்கிறாங்க. நிச்சயதார்த்தத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு ஒரு வேன் எடுத்துட்டு மொத்த குடும்பமும் அந்த பொண்ணு வீட்டுக்கு வர்றாங்க. என்னவோ நீங்கெல்லாம் கூப்பிட்டு தொலைறீங்க, வந்து தொலைறேன்னு வர்ற நடேசன் கீழே இறங்கி கடுப்பா இதுதான் பொண்ணு வீடான்னு கேட்குறாரு. வீட்டு கதவை சோழன் தட்ட அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து கதவை திறக்கிறாங்க. நாங்கெல்லாம் நிச்சயதார்த்தத்துக்காக வந்திருக்கோம்னு சோழன் சொல்ல வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிடுறாங்க. சேரன் சைட்ல இருந்து ஒரு பெரிய கூட்டத்தையே கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க கொண்டு வந்த தாம்பாளம் சீர்தட்டுங்களை கீழே வைக்க மணமகள் ஜெயந்தி நார்மலா ஒரு சுடிதாரோட ரூம்குள்ள இருந்து வெளியே வர்றாங்க. இதை பாக்குற எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நடேசன் வாய் விட்டே கேட்டுடுறாரு, என்னடா நடக்குதுங்க, பொண்ணு இவ்வளவு சாதாரணமா வந்து நிக்குதுன்னு கேக்குறாரு. தெரு தெருன்னு முழிக்கிற ஜெயந்தியோட அப்பா புரோக்கர் உங்ககிட்ட வந்து விஷயத்த சொல்லலையான்னு கேட்க எல்லாரும் ஸ்தம்பிச்சு போய் பாக்குறாங்க. என்னன்னு நிச்சயம் வேண்டான்னு சொல்லி புரோக்கர் கிட்ட சொல்லி விட்டோமே அப்படின்னு அவர் சொல்ல நிலாவுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. என்னங்க நீங்க நீங்க தானே எங்க வீட்டுக்கு வந்து நிச்சயம் நாள் எல்லாம் குறிச்சிட்டு போனீங்க, இப்ப என்ன இப்படி சொல்றீங்கன்ற மாதிரி கேக்குறாங்க. எல்லாரும் ஒண்ணும் புரியாம குழப்பமா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கப்போ பொண்ணோட அம்மா இவ புருஷன் இவகிட்ட திரும்ப வந்து நாம சேர்ந்து ஒன்னா வாழலாமான்னு கேட்டாரு. இவளும் சம்மதம்னு சொல்லிட்டா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல சேரன் அதிர்ந்து போய் பாக்குறாரு. சேரனோட அவசர கல்யாணம் அம்போன்னு முடிஞ்சு போச்சு. நிச்சயத்துக்கு முன்னாடியே நின்னும் போச்சு. அடுத்து சேரனுக்கு என்னதான் வழி? சேரனுக்கு ஒரு வழி பிறந்தாதான் பாண்டியனுக்கு ஒரு வழி கிடைக்கும். வானதி வாழ்றதுக்கு இங்க வருவாங்க. ஐயனார் வீட்டுக்கு அடுத்த மருமக எப்பதான் வருவா, அது யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அடுத்தடுத்த எபிசோடெல்லாம் பார்க்கலாம் friends. Have a nice day.